எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் @villageammani பேசுகிறேனுங்க. இன்னைக்கு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமேங்க. என்னங்க நான் சொல்கிறது, என்னடா இது அம்மனி ஏதோ பட்டையெல்லாம் போட்டு பட்டையை கிளப்பி கிளம்பிடுச்சுன்னு பார்க்குறீங்களாக்கு? அது வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பையன் பிள்ளைக்கெல்லாம் லீவ் விட்டுருக்குறாங்க. சரி என்ற வண்ணாடியும் ஏன் அம்மனி எங்கேயாவது போகலாமான்னு, நானும் இந்த ஆடி வெள்ளிக்கு எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போகலாம் போகலான்னு ரொம்ப நாளாக व्यசனப்பட்டுக்கிற போகவே முடியலைங்க. சரி இன்னைக்கு கடைசி வெள்ளிங்களா, ஏதோ அந்த ஆத்தாலே நமக்கு அருள் உறிஞ்ச மாதிரி இன்னைக்கு எப்படியாவது போயிட்டு வந்துடலாங்க மாமா கேட்டுனுங்க. மாமா சரி கிளம்புலன்னாங்க, அதனால எல்லாம் கிளம்பிட்டுங்க. இன்னைக்குன்னு பார்த்து காத்தாலேருந்து மழை சொர சொரன்னு வந்துட்டு இருக்குதுங்க. அது வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கணும். என்னங்க நான் சொல்றது. அப்புறம் இன்னைக்கு எங்கெல்லாம் போகிறோம், எந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம் நல்லா பார்க்கலாமுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ராவல் விளாக் மாதிரி தானுங்க. என்னங்க நான் சொல்றது.
அட சாமியே, எப்படியோ பாருங்க எல்லாரும் கிளம்பிட்டோமுங்க. ஆனுங்க பாருங்க போயிட்டே இருக்கிறோமுங்க. அது எங்கேயும் போக போக பார்த்தீங்கன்னா வானம் பார்த்தீங்கன்னா இன்னும் கருமூசுன்னு தான் வந்துட்டு இருக்குது. சரி கோயிலுக்குன்னு கிளம்பியாச்சு, நீ மழைனால எதுக்கு நிற்க வேண்டாம்னு சொல்லி போட்டுங்க எல்லாரும் கிளம்பிட்டுங்க. பாருங்க இவங்க நம்ம காரில் இருக்கிற குபேரங்க மல்லி மொட்டு என்ற உள்ள கோர்த்தா அதையும் நம்ம குபேரனுக்கு வச்சாச்சுங்க. அப்படியே போயிட்டே இருக்கிறோங்க. முள்ளுப்பாடி தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தூத்தெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. சரி வரட்டுமுங்க, என்னங்க நம்ம கோயிலுக்கு போகிறதுன்னு முடிவாகி போச்சு. அது என்ன ஆனாலும் நிற்கக்கூடாது. அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ற வண்ணாடி சொல்லிட்டு வந்தார், கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் இன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளி இல்லோ, அதனால கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குன்னாங்க. ஆனாங்க அந்த பொள்ளாச்சி தாண்டினதும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது போங்க. இந்த ரெண்டு பக்கமும் ஏதோ இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போன மாதிரியே இருக்குங்களாக்கு. ஆனுங்க அங்கே பாருங்க, இந்த அடடடடடா சொர்க்கமே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுற மாதிரி இருக்குங்க. எத்தனை ஒரு அருமையான காட்சி பார்த்தீங்களா? அருமையா இருக்குதுங்க. இந்த ரெண்டு பக்கம் மரம் இருந்துட்டு அதை உள்ள அப்படி பூந்து போகும்போது அடா அடாடாடாடா அவ்வளோ அட்டகாசமா இருக்குங்க. உண்மையாலுமே ஆத்தா வந்து இங்கே பசுமையா இருக்கிற இடத்துல அமர்ந்துக்கிறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதோட வரலாறு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குமுங்க. இருந்தாலும் நான் ஒரு சில ரெண்டு பாயிண்ட் சொல்லி போடலான்ட்டு இருக்கணுமுங்க. ஆத்தால வந்து மனசார வேண்டிக்கிட்டா நினைச்ச காரியமெல்லாம் ரொம்ப கை கூடி வரும்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையாலுமே அது சக்தி வாய்ந்த தெய்வம் தானுங்க. பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில்னால நெம்ப பேர்த்துக்கு ஞாபகம் வர்றது இந்த மிளகா அரைக்கிற விஷயம் தானுங்க. அது ஏன் மிளகா அரைக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அது எதுக்காக அந்த மிளகா அரைக்கிறாங்கன்னா, உண்மையை சொல்ல போனோம்னா அந்த மிளகாயை அரைச்சி நம்ம மனசார வேண்டிக்கிட்டா நல்ல விஷயத்துக்கு மட்டும்தாங்க அது பயன்படு, அது பலிக்கும் செய்யி. நாம் சும்மா ஏனோ தானோன்னு தொட்டதுக்கெல்லாம் போய் மிளகாயை அரைச்சோம்னால ஆத்தா வந்து அது ஏற்றுக்காதுங்க. நமக்கு வேணுங்க அது பயன்படும் அப்படின்னா மட்டும்தான் அது வந்து சரியா இருக்குமுங்க. அப்படி பேசிட்டே போகும்போது தான் நானும் என்ற வண்ணாடியும் அப்படியே வண்டியில் போயிட்டு இருக்கிறோம். சரி ஏனுங்க மாமா நம்ம சொந்தக்காரங்கள பார்க்குறாங்க, ஒரு ஸ்மைல் பண்ணுங்க அப்படின்னா அவர் பார்க்குவாரா திரும்புவாரா பார்க்குவாரா திரும்புவாராமான்னு. அதுக்குள்ளே பார்த்தா கொட்டாய் வேற விட்டு போட்டாரு. மாமா தியானத்துக்கு சரி செத்த நேரம் வேணா வண்டி நிறுத்துங்க, காப்பி தண்ணிக்கு குடிக்கலாமான்னு கேட்டேன். அட வேண்டாம்ல கோயில் வந்தாச்சு, சும்மா நீ வீடியோ எடுக்கிறீ உன்னை காமெடி பண்றேன்னு சொல்லி போட்டு வாருங்கன்னு எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்கிறாரு.
அப்புறம் சரி அப்படி இப்படின்னு பேசி போட்டு சரி அப்புறம் பையன் புள்ள எல்லாருமே சரி ரெடியா இருங்கடா சாமி கோயில் வந்தாச்சு. அது வாரம் கிட்ட போக போக மழை தூத்தலும் கொஞ்சம் எச்சா தான் வந்தது. ஆனால் லைட்டாக தான் சாரலாக இருந்தது. சரி கார் நிறுத்துறதுக்குலாம் இடம் பார்க்கணும் எல்லாம் பார்த்து போட்டு அப்படியே பக்குவமாக திரும்புங்கன்னு பார்த்து இப்போ தான் நாங்கள் உள்ளே திரும்புறங்க பாருங்க. இது பாருங்க, இதுதான் கோயிலோட இது வந்து இன்னொரு அந்த பாருங்க இந்த உள்ள சந்தில் திரும்புற பார்த்தீங்கன்னா சந்துக்குள்ளே போக முடியலைங்க, அந்த சைடு போகிறதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடை கண்ணி ஃபுல்லாக ரெண்டு சைடும் இருக்குமுங்க. கோயிலுக்குள்ளே இப்போ தான் உள்ளே போகிறோமுங்க. கோயில் கோபுரம் தெரியும் பாருங்க அந்த கடைசீட்டில். நாங்கள் அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்கோம். ஏன்னா டிராஃபிக் வேறு கொஞ்சங்க, அப்புறம் மக்கள் வேறு அதிகமாக நடந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் கூட்டமுங்க, மழை வேறு வேஞ்சிட்டு இருக்குது, ஒரு ஒரு துளி தான் வந்துட்டு இருக்குதுங்க. சரி அப்படியே மெதுவாக பக்குவமாக போயிடலாங்க மாமா அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்கிறோமுங்க. பாருங்க இவங்க தான் நம்ம மாசாணி ஆத்தா கோயில் இருங்க, தெரியுறாங்களா? தெரிவாங்க பாருங்க. அதனால ஆத்தா கிட்ட உண்மையை சொல்லி, அதாவது இப்போ பணம் திருட்டு போனாலோ இல்லை உங்களை யாராவது இந்த பில்லி சூனியா அது இதுன்னு ஏதாவது சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருந்து நீங்க போய் அதுக்காக அங்க வந்து நீதி தேவதைன்னு சொல்லி அந்த அம்மன் கிட்ட பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கமுங்க நீ அது கல்லு சிலை இருக்குமுங்க, அந்த சிலையில வந்து தான் மிளகாய் அரைச்சி வைக்கிறாங்க. ஆனா ஒருவேளை உங்களுக்கு அதெல்லாம் சரி, எனக்கு அந்த கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் தான் டைமுங்க. அந்த தொண்ணூறு நாள்ல உங்களுக்கு நல்ல நீங்க நினைச்ச காரியம் நடந்துருச்சுன்னா, அதாவது உங்க பணம் திருட்டு போன பொருள் எது திருப்பி கிடைச்சிட்டாலோ, இல்லை நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஏதாவது கெட்டவங்க பண்ண வீட்டுல உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிட்டாலோ, நீங்க தொண்ணூறு நாள் கழிச்சு உடனே போய் அந்த ஆத்தால குழுமப்படுத்தி போடணுங்க. குழுமினா எப்படிங்க, நல்லெண்ணெய் வாங்கி அங்கேயே காப்பெண்ணெய் விற்பாங்க, அந்த நல்லெண்ணெய் வாங்கி சுத்தமா ஆத்தாவை கழுவி விட்டு. ஆனா ஒரு விஷயமுங்க, இந்த மிளகாய் அரைக்க போறப்ப மட்டும் நீங்க போய் ஆத்தாவை பார்த்து வேண்டுதலை வச்சு கோரிக்கை வச்சது மிளகாய் அரைச்சி போட்டு வந்துடணுமே தவிர அங்க வந்து பிரசாதம் கூட போய் வாங்கக்கூடாதுங்க, திண்ணீர் எதுவுமே வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. அப்புறம் ஆத்தாவை நீங்க குடும்பப்படுத்திட்டு வரும்போது வேணா நீங்க வந்து உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வரலாமுங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் ஆத்தா அதான் உண்மை, உண்மையா இருந்தால் ஆத்தா கண்டிப்பா நமக்கு வந்து இது பண்ணுவாளுங்க. பாருங்க காரெல்லாம் பயங்கர டிராஃபிக்குங்க. சரி கோயில்ல இறங்கியாச்சு, நீ மாலை வாங்கிட்டு போலாம்னு சொல்லி போட்டு சரி மாலை கேட்டோம்னா அது என்ற மாமங்கிட்ட நடக்குங்களா, அவர் இந்த மாலை எடு அந்த மாலை எடு அந்த மாலை போதுமா இந்த மாலை போதுமான்னு பேரம் பேசிட்டே இருப்பாரு. அப்புறம் ஒரு வழியா மாலை வாங்கிட்டாரு. சரி ஏனுங்க அட கனி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் எலும்பிச்சை கனியும் எல்லாம் வாங்கி போட்டுங்க. மாலை பார்த்தீங்கன்னா அப்பயும் ஒன்று ரெண்டு தூத்தல ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்க. என்ற வையன் நிற்கிறாருங்க. அப்புறம் மாலை மேலே வாங்கிட்டோம். ஒரு வழியா கனி வாங்கியாச்சு. சரி சூடம் பத்தியும் வாங்கிக்கிங்க மாமா அப்படின்னு. சரி இந்த கனி எடுத்து வெய் உள்ள அப்படின்னாப்புல எல்லாம் வாங்கிட்டு தேங்காய் வந்து உள்ளே போய் உடைக்க மாட்டாங்க. கோயிலுக்குள்ள முன்னாடி போகும்போதே பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறதுக்கு தனியாக இடம் இருக்குதுங்க. அவங்க உடச்சி போட்டு நம்மக்கிட்ட ஒரு மூடி கொடுப்பாங்க, அவங்கக்கிட்ட ஒரு மூடி வச்சுக்குவாங்க. எப்படியோ அதை தேங்காய் நல்லபடியாக அதில் உடஞ்சி போச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்புனாங்க. என்ற தோழி வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க தான் அவங்க தான் ஃபுல்லாக எங்களை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே உள்ள கோயிலுக்குள்ள, அது ஏன் கேட்குறீங்க, ஒரே தள்ளு முள்ளு தானுங்க. கூட்டம்னாலும் கூட்டம், அட சாமியே உங்கள் வீட்டு கூட்டமா என்ற வீட்டு கூட்டமா. ஆனால் எனக்கு என்ன ஒரு வசதி தெரியுங்களா, எப்படி இருந்தாலும் எவ்வளோ கூட்டத்துலையா இருந்தாலுமே என்ற வண்ணாடியும் என்ற வயனையும் நான் கண்டுபிடிச்சிடலாமுங்க. ஏன்னா அவங்களாம் ஹைட்டாக இருப்பாங்க. அதனால எனக்கு அதோட பிரச்சனை இல்லைக்கு பாருங்க. எங்கே தூரம் எவ்வளோ தூரம் நடந்து போனாலும் கண்டுபிடிச்சிடலாங்க பாருங்க. என்ற புள்ள என்ற வைய என்ற வண்ணாடி எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறவங்க. சரி எந்த பக்கம் போய் சாமி கும்பிடலான்னு பார்த்தா அது கூட்டமே பார்த்தீங்கன்னா கேட்டு வரைக்கும் நிற்கிது. வெளியும் எங்கிருந்து போறதுன்னு யோசனை போட்டு சரி இருபுள்ள இதை பிடிச்சிட்டு இவ்விடத்தால் நில்லு, நான் போய் இந்த பக்கம் போக முடியாதாட்டுக்கு, பொது தரிசனம் சரியான கூட்டமாக இருக்குது, நான் சிறப்பு தரிசனம் ஏதாவது இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் அந்த பக்கம் போய் பார்த்தாருங்க. அடங்கி வாருங்க. ஏன் இதுல விஷயம்னா இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுங்க. அப்புறமும் எல்லாம் குடும்பத்தோட கண்டிப்பா வந்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் லீவா இருக்கு. அப்புறம் குடும்பத்தோட வந்திருப்பாங்க. அது அப்புறம் பாத்தீங்கன்னா ஆடி கடைசி வெள்ளியும் கூடங்க. அப்புறம் என்ன பண்றதுங்க, சரின்னு ஒரு வழியா சிறப்பா சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டு என்ற வண்ணாடிக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பா கையில கட்டுறதுக்கு ஒரு கயிறு வாங்கியே ஆவாருங்க. அது வெள்ளிங்கிரி போனாலும் சரி, குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் சரி, பழனி போனாலும் சரி, இப்படி எல்லா பக்கம் போனாலும் அவர் கண்டிப்பா அதை அந்த கயிறு வாங்குவாருங்க. அது ஒரு சென்டிமெண்ட்டாக அவர் ஃபீல் பண்ணுவாருங்க. அதை வாங்கி போட்டு சரி என்னென்ன ஏதுன்னு வாங்கிட்டு இருந்தாருங்க. அப்புறம் அங்கே இருக்கிற பொருளெல்லாம் பார்த்தோம், எல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. உள்ள பிரகாரத்துக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க, அனுமதி இல்லைன்னு நாங்கள் முன்னாடியே போட்டுக்கிறாங்க. நம்ம அதனால சாமியெல்லாம் எடுக்கலிங்க. சரின்னு சொல்லி போட்டு நம்ம அது அங்கே வேணுங்கிறதெல்லாம் பார்த்து போட்டு நாமெல்லாம் இதை அதிகமாக எதுவும் வாங்க மாட்டோமுங்க. சரி ஒரு பக்கம் உட்காரலாங்க மாமா, ஏதோ வந்து எந்த கோயிலுமே பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அங்கே ஒன்றா தேங்காய் பழம் உடச்சுன்னு தேங்காய் பழமும் இல்லை பிரசாதம் ஏதாவது வாங்கினா வாங்குவோம் என்ற வண்ணாடி லட்டுமும் முறுக்கும் அதிர்சமும் அங்கே விற்றாங்க. அதை பிரசாதமாக வாங்கினாங்க. குடும்பத்தோடு உட்காந்து மன நிறைவாக எல்லாம் சாப்பிட்டோங்க. உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ள பையனும் எல்லாம் வந்து வே ஸ்கூலு ஸ்கூலுன்னு போயிடுறாங்க. அப்புறம் இவரும் விவசாயம் நமக்கும் வேலை அது இதுன்னு இருக்குது. ஆனால் இப்படி செத்த நேரம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது மனசுக்கு அத்தனை ஒரு மகிழ்ச்சியா இருக்குதுங்க. இது இந்த மாதிரி நேரம் கோயில் குளத்துக்கு தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் உட்கார முடியாது. ஒரு உண்மையுமே அந்த கோயில் அப்படி குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடும்போது அவ்வளோ சிறப்பாக இருக்கும் போங்க. சரி நீ கிளம்பலாம் புள்ளேன்ட்டு வெளியே வந்தா அட சாமியே மழை பட்டை கிளப்புதுங்கண்ணே. இங்கே வாருங்க, எப்படி போறதுனே தெரியல. அப்புறம் என்ற வண்ணாடி என்னாரு, எப்படியாவது நீங்க மூணு பேரு நான் முன்னாடி போறேன், எனக்கு கார் வந்து வெகு தூரத்துல நிறுத்திக்கிறாங்க. அந்த காரை வந்து நம்ம மாலை வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொண்டு வரோன்னு அங்க வந்தாதான் ஏற முடியும். கார் வெகு தூரத்துல நிற்கி, சரி நான் போய் கார் எடுத்துட்டு வர்றேன், நீங்க மூணு பேரும் அப்படியே அங்கே பொடி நடையா வந்து சேருங்கன்னாங்க. அப்படியே ஒரு வழியா வந்துட்டோம். கார்ல ஏறியாச்சு, கார்ல போயிட்டே இருக்கிறோமுங்க. அப்புறம் அங்கே மாலையும் வேற வாங்கிட்டு வந்தாருங்களா. என்ற வண்ணாடி கண்டிப்பா குலதெய்வ கோயிலாட்டு கோயிலுக்கு போனால் கண்டிப்பா காருக்குன்னு ஒரு மாலை வாங்கிடுவாரு. பாருங்க இது பாருங்க, இது வந்து பழைய ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. இதுதான் முன்னாடி ஃபர்ஸ்ட் இருந்ததுங்க. அப்புறம் மாமா மழை பெய்யுதுன்னா இருந்தாலும் பரவாயில்ல, கோயில் முன்னாடி தான் கட்ட முடியல, நாங்கள் சரியான கூட்டம்ங்க, கார் நிறுத்த விட மாட்டேங்கிறாங்க. அதனால வெளியே வந்து இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி பழைய ஆர்ச் இருந்ததுங்க, அந்த வழியாவும் போய்க்கலாமுங்க. ஆனால் நாங்கள் இப்படி முன்னாடி வழி போனதுங்களா, அதனால அங்கேயே அவடத்தாலேயே நிறுத்திட்டு மழை பெஞ்சாலும் பரவாயில்ல நான் மாலையை கட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு என்ற முன்னாடி மழையில் நனைஞ்சிட்டே மாலை மல்ல கட்டுறாப்பிள்ளைங்க. காருக்கு எப்பயுமே மாலை பெரிய மாலை ஒன்று வாங்கிடுவாருங்க, சாமிக்கு ஒரு மாலை வாங்கி போட்டுருவாருங்க. இது எப்பயுமே அவர் எல்லா கோயிலுக்கு போனாலும் இது ஒரு பண்ணுற ஒரு வழக்கமுங்க.
அப்புறம் சரிங்க மாமா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு, ஏன்னா ரொம்ப நேரம் நாளும் சளி கிளி பிடிச்சிட்டா அப்படியே கிளம்பி இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாசாணியாத்தா கோயில் வரைக்கும் வந்தாச்சு. பக்கத்தில் ஒரு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போனோம்னா சேத்து மடைங்க, அங்கே காளியம்மன் கோயில் இருக்குது. அங்கே போகாம வந்து எப்படிங்க அப்படின்னு சொல்லி போட்டு, அட அங்கிருந்து மழை இல்லைங்கண்ணே. அட அந்த கோயில்கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா சாமியே அந்த சேத்து மடை தாண்டறதுக்குள்ள சேத்து மடை தாண்டறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மழை பட்டை கிளப்பிருச்சுங்க. உண்மையாலுமே முன்னாடி வர்றது எதுவும் தெரியல. நான் வேற ஏனுங்க மாமா சேத்தனா எங்காவது நிறுத்திக்கலாங்களா, இதுவரை ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது என்ன. அப்புறம் அவர் என்னன்னாரு, வேண்டாம் உள்ள மெதுவா போய்க்கலாம். ஆனால் கார் எல்லா காரும் மெதுவாக தான் போயிட்டு இருந்தது. ஆப்போசைடு வர்ற வண்டிங்களும் எல்லாம் லைட் போட்டு தான் வந்தாங்க. ஆனா இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா அந்த கோயில்கிட்ட போய் இறங்குனது மழை விட்டு போச்சுங்க. அப்பாடா ஆத்தாவை மகிழ்ச்சியா நம்ம வந்து எப்படி தரிசிக்கலாம் அப்படின்னு நினைச்சு போட்டு, சரி இது என்னங்க மாமா இங்க நிறுத்திக்கிறீங்கன்னு அடங்கி வா அந்த பாலத்து பாரு, இங்கதான் இது ஒரு ஆறுங்களாமா, இங்க எல்லாரும் குளிப்பாங்க. இன்னைக்கு மழை சரியான மழையா இருக்குங்காட்டி ஒருத்தரும் குளிக்கலிங்க. ஆனா பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நமக்கு தண்ணி பார்த்தோன்னே ஒரு குசியாயிரு. அதுவும் பாருங்க இந்த மலையோரத்துல இவ்வளோ அப்படி சிறப்பா ஒரு இடம் இருந்தா எப்படி இருக்குமுங்க. ஐயோ நினைக்கும் போதே ஒரே சந்தோஷமா இருந்துச்சுங்க. எனக்கு மாமா பையன் பாரு, அப்பா இங்கெல்லாம் குளிப்பாங்களாங்கப்பா குளிப்பாங்கப்பா, ஆனா மழை பெஞ்சிட்டு இருக்குது சாமி வேண்டாங்கன்னு, வா இன்னொரு நாள் கண்டிப்பா நம்ம வந்து வெயில் இருக்குது வெயில் காலத்துல வந்தோம்னா பாத்துக்கலாம் சாமின்னு சொல்லி போட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பலான்னு நினைச்சோம். அட கிளம்பலான்னு திரும்புறதுக்குள்ள மறுபடியும் மழை வந்துருச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் என்னமோ கேப்பா இருந்திருக்கு. சரி மழை வந்துருச்சு போலாங்க மாமா நடங்க உள்ள போய் ஏறலாங்க போது அப்புறம் காருக்கு வேற எல்லாம் மாலை போட்டாங்களா. உடனே இவர் என்னங்கிற புள்ள புள்ள என்ன இப்படியே ஒரு போட்டோ எடுத்துரு, இப்படியே ஒரு போட்டோ விடு பார்க்கலாம் சும்மா ஜம்முன்னு இருக்கு. அட மாமா மழை பெய்யுதுங்க, அட பரவாயில்ல நீ ஒரு போட்டோ விடுனாரு. அப்புறம் என்ற தோழியை போட்டோ எடுக்க சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கிளிப்பை போட்டு விட்டேன். சரி அங்கிருந்து அப்படியே கிளம்புனா இங்க பாத்தீங்கன்னா இந்த குடிசையில வந்து சுக்கு காப்பி கொடுப்பாங்க. உண்மையாவே மழைக்கு ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆனா அங்க இறங்குறதுக்கு எங்களுக்கு இடம் தெரியல. ஏன்னா மழை வேற ரொம்ப பெருசா வந்துட்டு இருக்குதுங்களா. கோயிலுக்குள்ள வேற அங்கெல்லாம் தீர்த்தம் கூட எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த கோயில்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம காளியாத்தா கோயில்ல தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கு அது சரியான லாரியில கூட்டம் வந்து நிக்குதுங்கண்ணே. அப்புறம் என்ன பண்றது, சரி இங்கேயே நின்றுட்டு இருந்தா நேரமாயி போயிருன்னு அப்படி இப்படின்னு எப்படியோ வருங்க கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. ஒரு வழியா சரி மெதுவா காரை ஒரு பக்கம் நிறுத்தி போட்டு நாங்க எல்லாரும் இறங்கி அங்க வந்து கே போட்டோலாம் எடுக்க முடியலைங்க. ஏன்னா பயங்கர கூட்டமுங்க, அது சேறு சகதியா வேற இருக்குதுங்களா. சாமி பார்த்துட்டு வந்து கும்பிட்டு வரதே பெரிய விஷயமா போச்சு. அதனால உள்ள போய் எங்களால போட்டோ இதெல்லாம் எடுக்கவே முடியல, வீடியோலாம் எடுக்க முடியல. அப்படியே காரை ஒரு ஓரமா போய் நிறுத்தி போட்டு அதுவே ஒரு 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 தடவை ஒரு ரவுண்டே சுத்தி வந்தோமுங்க. ஏன்னா கார் நிறுத்துறதுக்கு இடமே இல்லை, அவ்வளோ கூட்டம் மழையும் வேற பெஞ்சிட்டு இருக்கிறனால. அதனால ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு எங்கேயோ போய் சரி ஒரு பக்கம் பார்த்து போட்டு அந்த இடத்துல நிறுத்திட்டு உள்ள போய் எல்லாம் சாமி கும்பிட்டு நல்லா சூடா அன்னதானம் அருமையா அன்னதானம் போட்டிருந்தாங்க, எல்லாம் சாப்பிட்டுங்க. சரி நீ அப்படியே கிளம்பலாம், ஏன்னா மழை என்னமோ இருக்க இருக்க எச்சாதான் ஆயிட்டு இருந்ததுங்க, மழை விட்ட வாரியுமே தெரியல. சரின்னு சொல்லி போட்டு பாருங்க இதாங்க நம்ம காளியாத்தா கோயில், சேத்து மடை காளியாத்தா கோயில். உண்மையாலுமே ரொம்ப ஃபேமஸுங்க. எல்லாம் முடிச்சு போட்டு ஒரு வேளை வெற்றிகரமாங்க சாமி கும்பிட்டு மன நிம்மதியா மன திருப்தியா. ஏன்னா குடும்பத்தோட போகும்போதுங்க அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோட வெளியே போகும்போது அது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. ஒரு வழி இன்னைக்கு இந்த இந்த நாள் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுதுங்க. அநேகமாக இந்த வீடியோ இன்னைக்கு வராதுங்க, நாளைக்கு தான் வரும் நினைக்கிறேங்க. சரிங்க, எப்படிங்க நம்ம கூட வந்து மாசாணியாத்தா கோயிலெல்லாம் சம எல்லாத்தையும் பார்த்தீங்களா, தரிசனம் பண்ணீங்களா? மலையோட தரிசனம் பண்ணதான் சொல்லணும், குழு குழுன்னு இருந்ததுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டை பண்ணுங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? அப்படியே நாங்கள் பாருங்க, அப்படியே மலையோடய ஊடு போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேங்க. ஆனால் இப்படி எல்லாம் நினச்சிட்டு வந்து ஆனால் குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படிங்க பொள்ளாச்சியில தாண்டி கிணத்துக்கடவுல தாண்டினது பிறகு மழையவே காணுமுங்க. மழையில நின்று போச்சு. அங்கே பொள்ளாச்சி எடுத்து நேற்று சரியான மழையாக இருந்துச்சுங்க. ஆ ஆனுங்க. சரி, நான் போயிட்டு வரட்டுங்களா? எல்லாத்துக்கும் போயிட்டு வரணுங்க. உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. சரிங்க, வரணுங்க.